கடகராசி நேயர்களே, எப்படி இருக்கு? கடகராசி அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே ஒரு மனசுல ஒரு எல்லாரும் என்கிட்ட கேட்குற கேள்வி என்ன தெரியுமா? கடகராசி அஷ்டம சனி முடிஞ்சிருச்சுங்களா அப்படின்னு போலாமா இருக்கலாமா, போலாமா இருக்கலாம். 15 நாள் இருக்கலாம்னு தோணும், 15 நாள் மாச கடைசியான போலான்னு தோணும். அப்புறம் 1லேருந்து 5 தேதி வரைக்கும் சரி இருந்து போகணும். அடுத்த ஒரு 10 நாள் இப்படி போகும், 10 நாள் அப்படி போகும், இப்படி தான் இருக்கும். வெளியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மரியாதைகள் இருக்கும் வீட்டில் வெளியில். ஏன்னா இந்த கடகராசிக்காரர்கள்னு சொல்லும்போது இவங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாசமும் ஆன்மீக பற்றும் அதிகமாக, வினை பாதிப்பு அதிகமாக இருக்கு. ஸோ கொஞ்சம் பார்த்து அதே போல் மாணவ மாணவிகள் படிப்பில் நல்லா சிறப்பாக இருப்பீங்க, நல்லா படிப்பீங்க. மனப்பாடம் சிறப்பாக செய்யும் மாணவர்கள். ஆனால் ஒரு விஷயம் தவறினால் மனம் உடைந்து விடும். கடகராசி நேயர்களே, எப்படி இருக்கு? கடகராசி அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே ஒரு மனசுல ஒரு எல்லாரும் என்கிட்ட கேட்குற கேள்வி என்ன தெரியுமா? கடகராசி அஷ்டம சனி முடிஞ்சிருச்சுங்களா அப்படின்னு கேட்பாங்க. இல்லைங்க, இன்னும் அஷ்டம சனி இன்னும் முடியல. 6/3/2026 தான் சனி பெயர்ச்சி. அப்பதான் அஷ்டம சனி முடியுது. என்ன அடி, இந்த வடிவேல் படத்துல சொல்ற மாதிரி அந்த அடி இப்பவும் வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. அடி செம்ம அடி விழுந்துட்டு தான் இருக்கு. ஆனா எல்லாரும் சொல்லுவாங்க, கடகராசிக்கு கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டணும்னு. கூரையும் பிக்காது, கொட்டவும் கொட்டாது. இன்னும் 6 மாச காலம் இருக்கு கொஞ்சம் பிரச்சனைகள்லாம். அதுக்கப்புறம் தான் கூரையை பிரிச்சுன்னு கொட்டுறதும் அதெல்லாம் உங்க ஜாதகப்படி நல்லா சிறப்பாக இருக்கணும். அது அப்பதான் உங்க கூரையை பிரிச்சுன்னு கொட்டுதா இல்லை எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் உங்க ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். ஆனா இன்னைக்கு இந்த கடகராசின்னு சொல்லும் பொழுது பா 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 அவங்க பிரச்சனை மாதிரி வேற யாருமே கிடையாது. ஆயில் நட்சத்திரம் கடகராசி, பூச நட்சத்திரம் கடகராசி, புனர்பூச நட்சத்திரம் கடகராசி. வீட்டில் மரியாதையே இல்லை. ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்க போடா. அது பெரியவங்களா இருந்தால் சரி, உனக்கு மாதிரி அவங்கள மரியாதையே கிடையாது. யோ உனக்கு என்ன எப்போ பார்த்தாலும் ஏதாவது கேட்டுகிட்டே இருக்க, போய் உட்காரியா அப்படின்னு சொல்லுவான். மரியாதைங்கிறதே கிடையாது. அவன் சம்பாதிச்சாலும் சரி, சம்பாதிக்காட்டாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அதாவது கடகராசிக்காரங்க வந்து மெல்லவும் முடியாமல் துப்பவும் முடியாமல் அப்படியே ஒடுங்கி அப்படியே ஏதோ அவங்க லைஃப் அப்படியே போய்கிட்டு இருக்கு. இதில் வந்து நல்ல பணக்காரர்களாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா கேட்டுக்கோங்க. நல்லா அவங்களுடைய கர்ம வினை எப்படி தெரியுமா இருக்கும்? நல்ல வசதியாக இருப்பான். நல்லா அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா மிடுக்கா பயங்கரமாக பார்த்தீங்கன்னா அவர் எல்லாரும் பார்த்து கையெடுத்து கும்பிடுவாங்க. சார் வணக்கம் சார், சார் வணக்கம் சார். வீட்டில் எப்படி தெரியுமா இருக்கும்? அப்படி தலையை தட்டே உட்காரா, என்னடா பண்ணிட்டு இருக்க, சும்மா தேவையில்லாமல் நான் சொல்லிகிட்டே இருக்கேன், நீ வாட்டுக்கு அங்கே வந்து பேசிகிட்டு இருக்க, நான் சொல்கிறது எதுவும் உங்களுக்கு புரியலையா அப்படின்னு தலையில தட்டி உட்கார வச்சுருவாங்க வீட்டிலலாம். ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மரியாதைகள் இருக்கும் வீட்டில் வெளியில். ஏன்னா இந்த கடகராசிக்காரர்கள்னு சொல்லும்போது இவங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாசமும் ஆன்மீக பற்றும் அதிகமாக வந்துருச்சு. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல நல்ல ராசி தான் இருந்தாலுமே இந்த கண்டகச்சனி அஷ்டமச்சனினால இவங்க பட்ட பாடு பாவங்க. ஆனால் உண்மையிலே அது வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் நம்பி ஏமாந்தது, துரோகத்தை அனுபவிச்சிருப்பாங்க. நல்லது செய்ய போய் கெட்ட பேர் வாங்கிண்டு, குடும்பத்திலையும் சில பேர் பெண்கள் கெட்ட பேர் வாங்கிண்டு சகிச்சுண்டு சகிப்பு தன்மையோட வேலை இருந்தாலும் பணம் இருந்தாலும் எல்லா விஷயத்தையும் மனசுல போட்டு கஷ்டப்பட்டுண்டு கமிட்மெண்ட்ஸ் நிறையா இருக்கேன்னு சொல்லி பயந்துண்டு இன்னைக்கு எத்தனை பேர் இன்னைக்கு இந்த கடகராசிக்காரர்கள் சொன்னோம்னா இந்த அஷ்டம சனியினாலையும் இந்த இதனாலையும் நிறைய பாதிப்புகள். அது இந்த ராகு கேது பயிற்சி கேட்கணுமா? மத்தளத்துக்கு 2 பக்கம் அடினா இவங்களுக்கு 4 பக்கம். ஒரு சைடு பிரச்சனை முடிஞ்சு அப்பாடா பிரச்சனை முடிஞ்சுன்னு உட்காருவாங்க. அடுத்த பிரச்சனை வாங்க வாங்க உட்காருங்க உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அடுத்த பிரச்சனை வரும்போது வாங்க உட்காருங்க, இப்போதான் ஒன்று முடிச்சு அடுத்து வாங்க பார்த்துக்கலாம். இப்படித்தான் அவங்களோட லைஃப் ஓடிட்டு இருக்கு. உண்டா இல்லையா உங்க வாழ்க்கைக்கு இப்போ நான் சொல்ற பலன்கள் உண்டா இல்லையான்னு தெரியும். வேலையிலையும் அப்படிதான். அதாவது வேலையில எப்படி தெரியுமா கடகராசிக்காரர்கள், அதாவது நீங்க அவனை பார்த்துட்டே போனீங்கன்னு வச்சுக்கலாம், என்ன மறைச்சுன்னு போறேன்னு கேட்பான். பார்க்காம போனீங்கன்னு வச்சுக்கலாம், என்னடா பார்க்காம போற, நான் நிற்கிறது உனக்கு தெரியலையான்னு கேட்பான். உட்காந்துன்னு வச்சுக்கோங்க, ஏன் நான் நின்றுட்டு இருக்கேன் உனக்கு மரியாதை எல்லாம் கேட்பான். நின்றுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, ஏன் உனக்கு உட்கார தெரியாதா சொல்லணுமா அப்படின்னு கேட்பான். இவ்வளவு பிரச்சனைகளும் வேலையில இருக்கும். ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையில முடிக்கிற வரைக்கும் உங்க மேல ஒரு ரொம்ப அதிக கண்ணோட இருப்பாங்க. இப்போ கிளம்பிடலாமா, இந்த வேலை வேணாம், வேற வேலை போயிடலாமா, வேற எங்கன்னா மாறிடலாமா அப்படின்னு தோணும். மாற முடியலையே, இப்போ உடனே மாறினா வேற எங்கே நம்ம எங்கே போகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துடும். இப்போ இருக்கிற சம்பளம் நமக்கு அங்கே கிடைக்குமான்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரர்கள் சொல்லும்போது சகஜமாக குடும்பத்திற்காக வாழும் ராசி. ஆனால் குடும்பத்துக்காக வாழக்கூடிய ராசி உங்களுடையது. மனம் மென்மையானது, ஆனால் காயம் மறக்க முடியாது. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் மறக்க மாட்டீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்த மறக்க மாட்டீங்க. நீ அப்படி பண்ணல இரு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. இவங்களுடைய திருமணம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் தீவிரமான பாசமான உறவு, மனதை நெகிழ வைக்கும் பாசம், அது உங்களுடைய பலம். நீங்கள் பாசம் காட்ட ஆரம்பிச்சீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க அப்படியே உருகி இதாகிடுவாங்கன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி இந்த சில இதில் சொல்கிறாங்க, சார் பேசுகிற மாதிரி சார் பழம் மாதிரி பேசுவான் சார் சொல்கிறாங்களே, அது எல்லாமே உண்டு. அது எல்லாமே கடகராசிக்கு உண்டு. அதே போல் அதிகமான பாசம் சில சமயங்களில் ஆபத்தும் வரும். போதும் போதும் உன் பாசம் கொட்டின வரைக்கும் போதும், நீ ஏற்கனவே நிறையா கொட்டிட்ட, இரு கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்துவிடும், ஆனால் சேமிக்க தெரியாது. உங்களுக்கு சேமிக்க தெரியாதுன்னு சொல்ல முடியாது, சேமிப்பீங்க, அடுத்தவங்களுக்கு தெரியாம சேமிப்பீங்க. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி. தாயாருக்கு செலவு செய்வதில் வழக்கம். அம்மாவுக்கு செலவு பண்ணணும்னா பண்ணுவீங்க, மற்ற விஷயத்துக்கு பண்ணணும்னா பண்ணுவீங்க. வீடு சொத்து முதலீட்டில் முதலீடு செய்வீர்கள். பணத்துக்கு வேலை செய்வது, அதாவது ஆன்மீக நிறைவை தேடுவீர்கள். அதெல்லாம் உங்ககிட்ட உண்டு. வேலையில் இருக்கக்கூடியவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, மருத்துவம், நர்சிங், குழந்தைகள் பராமரிப்பு, ஆன்மீகம், சமையல், உணவு தொடர்பான தொழில்கள் இதெல்லாம் நல்ல சிறப்பாக இருக்கக்கூடியதாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். வேலையில் மனநிலை அடிக்கடி மாறும். வேலையை விட்டு போகலாமா இருக்கலாமா, போகலாமா இருக்கலாம். 15 நாள் இருக்கலாம்னு தோணும், 15 நாள் மாத கடைசியான போகலான்னு தோணும். அப்புறம் 1லேருந்து 5 தேதி வரைக்கும் சரி இருந்து போகணும்னு அடுத்த ஒரு 10 நாள் இப்படி போகும், 10 நாள் அப்படி போகும், இப்படி தான் இருக்கும். பார்த்துக்கோங்க. குடும்பத்துலலாம் ஓரளவுக்கு நல்லா சந்தோஷமாக இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் சில பேருக்கு நல்லா இருக்கும். சில பேர் வந்து மனைவி நல்ல மூடில் இருக்கும்போது பேசினாலே சில ஆபத்துக்கள் வரும். அவ கோபமாக இருக்கும்போது வாங்கி கட்டிக்கிறவங்களாம் நிறைய பேர் இருப்பான். அந்த மாதிரிலாம் சில கடகராசிக்காரர்கள் உண்டு. ஸோ குடும்பத்தில் பேசும்போது கவனமாக பேசுவோம். உடல்நிலை அப்படின்னு எடுத்துக்கும் போது மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். சளி, மார்பு, நெஞ்செரிச்சல், பித்தம், நரம்பியல் பிரச்சனைகள் இருக்கும். நீரிழிவு நோய் சாத்தியம். ஆன்மீகம் உங்கள் மருந்து. கொஞ்சம் கடவுள், சுவாமி பக்தி, தெய்வ பக்தி, தெய்வ சிந்தனை கேட்கறது, கந்தசஷ்டி கவசம் கேட்கறது, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் செய்யறது, இதெல்லாம் நீங்க பண்ணு. கடகராசி பொறுத்தளவுக்கு கர்ம வினை பாதிப்பு அதிகமாக இருக்குங்க. கர்ம வினை பாதிப்பு அதிகமாக இருக்கு. ஸோ கொஞ்சம் பார்த்து அதே போல் மாணவ மாணவிகள் படிப்பில் நல்லா சிறப்பாக இருப்பீங்க, நல்லா படிப்பீங்க. மனப்பாடம் சிறப்பாக செய்யும் மாணவர்கள், ஆனால் ஒரு விஷயம் தவறினால் மனம் உடைந்து விடும். ஞாபகம் வச்சுக்கோ. மனப்பாடம் பண்ணி படிக்காதீங்க, புரிஞ்சு படிங்க. அப்பதான் உங்களுக்கு நல்லா இருக்கும். உற்சாகத்தை நிலையாக வைத்தால் எதையும் சாதிப்பீர்கள். படிக்கணுமேன்னு படிக்காதீங்க. இன்னைக்கு காலைல அப்பா எழுப்பிட்டாங்க ஒரு 5 மணிக்குன்னு வச்சுக்கோங்களேன், பார் தூங்காம நம்மளை எழுப்பிட்டு படிக்க சொல்றாங்க, இவன் நம்மளை எழுப்பிட்டு அவன் படுத்து தூங்குறான், நம்மளை உட்காந்து படிக்க சொல்றான்னு நீங்க படிச்சீங்கன்னா படிக்க மாட்டீங்க. சரி, அப்பா நம்ம நல்ல விஷயத்துக்கு தானே எழுப்பி விடுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க எழுந்திருந்து படிச்சீங்கன்னா படிச்சிருவீங்க. நம்மளை எழுப்பி விட்டுட்டு அவர் மட்டும் போய் படுத்துக்கிறாங்க, அவர் அண்ணன் போய் படுத்தோடனே நீங்க இந்த பக்கம் புக்கில் சாஞ்சிட்டு படுத்துட்டீங்கன்னா படிச்ச மாதிரி தான். அதனால பார்த்து படிங்க. மாணவ மாணவிகள் படிப்புல கவனமா இருக்கணும். இன்றைக்கு நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் இதை எல்லாமே உங்களுடைய விஷயங்களுக்கு அடுத்ததாக நான் வர்றது வந்து என்ன கோவிலில் உங்களுக்கு பரிகாரம் செய்தால் நவகிரக நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும்னா நவகிரகத்துக்கு 9 தீபம் ஏற்றுங்க. டைம் கிடைக்கும் வரக்கூடிய 5 மாதம் அப்படிதான். ஏன்னா ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, ராகு அடுத்த செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சி எல்லாம் சொல்றோம் இல்லையா? வரக்கூடிய 5 மாதம் இந்த விஷயங்கள்லாம் உண்டு. நவகிரகத்துக்கு 9 தீபம் ஏற்றுங்க. திருக்கடையூர் அபிராமி அம்மன் கோவிலுக்கு டைம் கிடைச்சா போயிட்டு வாங்க. அதே போல நான் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, திருவாய்ப்பாடி அபயாம்பாள் சமேத அபயவாணர் கோவில்னு ஒன்று இருக்கு. ருத்ரஹோமம் பண்ணிட்டு வாங்க. டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அபயவாணர் கோவில்னு பேர், அபயாம்பிகைன்னு பேர். ரொம்ப சிறப்பான கோவில். போயிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கை நிறைய மாறுபடும், நிறைய மாறுபடும். அது வந்து அந்த ஊர் பார்த்தீங்கன்னா திருவாய்ப்பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறையா சிறப்புகள் இருக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் பண்ணுங்க. ஸோ அதே போல் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஹ்ரீம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் சோமாய நமஹா, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் சோமாய நமஹா, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் சோமாய நமஹா. ஏன் சுவாமி இந்த ஸ்லோகம் கடைசி எங்களுக்கு சொல்லி தரீங்க அப்படின்னு சொன்னா, குரு மூலமாக கற்றுக்கொள்ளக்கூடிய ஸ்லோகத்திற்கு 100 மடங்கு பலன். இந்த காணொலி பார்க்கக்கூடிய, இந்த கடகராசி கேட்கக்கூடிய, உலகெங்கும் வாழக்கூடிய இந்த Jothidar Yugam டிவி நேயர்கள் அனைவருக்குமே இந்த பலன் உங்களுக்கு முழுமையாக உண்டு. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் சோமாய நமஹா சொன்னீங்கன்னா கடகராசி சிறப்பா இருப்பீங்க.